தூய ஸ்தனிஸ்லாஸ் கிபி 1030ஆம் ஆண்டு போலாந்து நாட்டில் உள்ள கிரேக்கோ என்னும் இடத்தில் ஸ்தனிஸ்லாஸ் பிறந்தார். இவருடைய பெற்றோர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்கள், கடவுளுக்கு அஞ்சி வாழ்ந்தவர்கள். இதனால் இவர்கள் தங்களுடைய மகனாகிய ஸ்தனிஸ்லாஸை கடவுளுக்கு அர்ப்பணித்தார்கள். ஸ்தனிஸ்லாஸ் இளைஞனாக இருந்தபோது தன்னுடைய அன்பு பெற்றோரை இழந்தார். அதன் பிறகு தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு குருத்துவ வாழ்விற்கு தன்னை முழுதாய் அர்ப்பணித்தார். ஸ்தனிஸ்லாஸ் குருவாக உயர்ந்த பிறகு தன்னுடைய மறை போதனையால் பல்வேறு மக்களை மனம் திரும்ப வைத்தார். அவர்களை கிறிஸ்துவுக்குள் கொண்டு வந்து சேர்த்தார். இவர் எப்போதும் உண்மையை நேர்பட பேசக்கூடியவராய் விளங்கினார். ஒரு சமயம் போலாந்து நாட்டு அரசன் இரண்டாம் போலேஸ்லாஸ் என்பவன் இன்னொரு பிரபுவின் மனைவியோடு வாழ்ந்து வந்தான். ஸ்தனிஸ்லாஸ் அவனுடைய தவற்றை சுட்டிக்காட்டி ஒரு கிறிஸ்தவனாக இருந்து கொண்டு இப்படி வாழ்வது முறையல்ல என்று எடுத்துரைத்தார். புனிதரின் வார்த்தைகளை கேட்டு அரசன் மனம் மாறி அந்த பெண்மணியை அவளுடைய கணவரோடு விட்டு விட்டு வந்தான். ஆனாலும் அரசனால் தன்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனால் மீண்டும் அதே தவற்றில் விழுந்தான். இதனை அறிந்த ஸ்தனிஸ்லாஸ் அவனை திருச்சபையிலிருந்து வெளியேற்றினார். இதற்கிடையில் திருத்தந்தை இரண்டாம் அலெக்சாண்டர் இவரை கிரேக்கோ நகரின் ஆயராக திருநிலைப்படுத்தினார். இவர் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்ட பிறகு இறைப்பணியை இன்னும் சிறப்பாக செய்தார். இறை மக்களை விசுவாசத்தில் கட்டி எழுப்பினார். மக்களை மனமாற்றத்திற்கு இட்டு சென்றார். இந்த நேரத்தில் அடிபட்ட பாம்பான அரசன் தன்னை திருச்சபையிலிருந்து வெளியேற்றிய ஆயர் ஸ்தனிஸ்லாஸை எப்படியாவது கொன்று போட்டுவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அலைந்தான். ஒரு நாள் அவன் தன்னுடைய படை வீரர்களை அனுப்பி ஆயரை கொன்று போட கட்டளையிட்டான். அப்போது ஆயர் கிரேக்கோவில் உள்ள பேராலயத்தில் திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருந்தார். ஆயரை கொல்வதற்காக அங்கு வந்த படை வீரர்கள் இவரை சுற்றி பிரகாசமான ஒளி இருப்பதைக் கண்டு இவரை கொல்கின்ற முடிவிலிருந்து பின்வாங்கினார்கள். பின்னர் அரசன் தானே வந்து திருப்பலி நிறைவேற்றிக் கொண்டிருந்த ஆயர் ஸ்தனிஸ்லாஸை வாளால் வெட்டி கொன்று போட்டான். ஆயர் தன்னுடைய இன்னுயிரை திருப்பலி பீடத்திலேயே கொடுத்தார். இவர் கொல்லப்பட்ட ஆண்டு கிபி 1079. ஆயர் கொல்லப்பட்ட செய்தி அப்போது திருத்தந்தையாக இருந்த ஏழாம் கிரகோரியின் காதுகளை எட்டியது. அவர் அரசனை அரச பொறுப்பிலிருந்து தூக்கி எறிந்தார். அதன் பிறகு அவன் கங்கேரி நாட்டிற்கு தப்பி சென்று அங்கே உள்ள ஓர் ஆசீர்வாதப்பர் சபையில் தன்னுடைய பாவங்களுக்கு கழுவாய் தேடிக்கொண்டான். திருத்தந்தை நான்காம் இன்னசென்ட் என்பவர் 1253ஆம் ஆண்டு இவரை புனிதராக உயர்த்தினார். தூய ஸ்தனிஸ்லாஸ் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஏழைகள் மீது அதிக அன்பும் அக்கறையும் இரக்கமும் கொண்டு வாழ்ந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. தான் இளைஞனாக இருந்த போது தன்னுடைய உடைமைகள் அனைத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு குருவாக மாறினார். இவர் ஆயராக உயர்ந்த பின்னும் இவர் ஏழைகள் மீது கொண்டிருந்த அன்பு மாறவில்லை. ஆகவே நாமும் நம்மோடு வாழக்கூடிய ஏழைகள் மீது தூய தனிஸ்லாஸ் போன்ற அன்பும் அக்கறையும் இரக்கமும் காட்டுவோம். அவரை போன்று உண்மையை உரக்கச் செல்வோம். எதிர்வரும் தடைகளை துணிவோடு எதிர்த்து நிற்போம். அதன் வழியாக இறை ஆசியை நிறைவாய் பெறுவோம். தூய ஸ்தனிஸ்லாஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.